அன்பார்ந்த Srikuberuntv நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், அதாவது கடைசி மாதம் பங்குனி மாத ராசி பலன்களை நாம் சொல்ல இருக்கிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. கிரக நிலைகளை பார்ப்போம். இந்த பங்குனி மாதம் 1ஆம் தேதி மேஷத்தில் குரு பகவான், சந்திர பகவான் இருக்கிறார்கள். கன்னியில் கேது பகவானும், மகரத்தில் செவ்வாய் பகவானும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் சூரியன், புதன், ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இது அன்றைய கிரக நிலைகள் மாறுதல்கள் என்பது உட்பட்டது. அப்போ செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா முதல் 2 வாரம் மகரத்தில் இருக்கிறார். அடுத்த 2 வாரம் கும்பம் சென்று பலன்களை தர இருக்கிறார். அதுபோல சுக்கிர பகவான் முதல் 2 வாரம் கும்பத்திலையும் கடைசி 2 வாரம் மீனத்திலையும் இருந்து சஞ்சாரம் செய்து பலன்களை தர இருக்கிறார். இதில் சந்திர பகவான் பொறுத்தவரையிலையும் ஒவ்வொரு ராசிக்கு 2.25 நாள் இருந்து இப்போது ஆரம்பத்தில் மேஷத்தில் இருந்தாலும் கடைசியில் பார்த்தீங்கன்னா ரிஷபம் வரை, அதாவது 12 கிரக ராசியை கடந்து மறுபடியும் ரிஷபம் வந்து பலனை தர இருக்கிறார். இதில் புத பகவானை பற்றி நம்ம ஸ்பெசிஃபிக்காக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, புத பகவான் வக்ர கதியில் இருக்கிறார். ஏற்கனவே அங்கே நீச்ச நிலை, இப்போ வக்ர நிலையில் இருக்கிறார் சொன்னால் அப்போ உச்சம் பெற்ற பலனை தரக்கூடிய ஒரு நிலையில் புத பகவான் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பங்குனி மாதத்தில் 2 விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி 11 பௌர்ணமி திதி வருகிறது. அதுபோல் பங்குனி 26 அமாவாசை திதி வருகிறது. இந்த 2 நாளும் ரொம்ப முக்கியமான நாட்கள். மகர ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலபுருஷனுக்கு 10வது ராசி. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் கும்பத்தில் 2ஆம் இடத்தில் மூலத்திரிகோணம் ஆட்சி வீட்டில் இருக்கிறார். அதாவது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி போயிட்டுருக்கு. இந்த ஏழரை சனிக்கு சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமொய்த்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லிங்க.
ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். இந்த ஏழரை சேத சொந்த ராசிக்கு இந்த சனி பகவான் இந்த மகர கும்ப ராசிகளுக்கு பெருசாக ஒன்றும் தீய பலன்களை தரமாட்டார்கள். ஏன்னு சொன்னால் இந்த மகர கும்ப ராசி சனி பகவானுடைய ஆதிக்கம் இருப்பதால் உழைப்பதற்கு நீங்கள் அஞ்ச மாட்டீர்கள். உழைப்பை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி அதை மட்டுமே நீங்கள் செய்வீங்க. அப்போ உழைப்பை நம்புபவர்கள் மற்ற இதில் ஈடுபாடு காட்ட மாட்டீங்க. அதனால் உண்மையாக உழைக்கக்கூடியவர்களுக்கு இந்த சனி பகவான் என்றைக்கும் தீய பலன்களை தரமாட்டார். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 4க்கும் 11க்கும் உடையவர். ராசியில் உச்ச நிலையில் இருந்து ராசியை பார்க்குறார். அதனால் இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு செவ்வாயினுடைய ஆதிக்கம், அதாவது பூமிக்காரகன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்போது ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள், விவசாயம் சார்ந்த துறையில் இருப்பவர்கள். விவசாயத்தில் இன்றைக்கி யார், இன்றைக்கி மேன் பவர் குறைஞ்சி போச்சு. ஒரு ஏக்கராவில் இத்தனை பேர் வேலை செய்கிறாங்கன்னா இன்றைக்கி எல்லாம் மிஷின் தானே வேலை செய்யுது. இப்போ மிஷினை இயக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டம். அதுலேயும் குறிப்பாக காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறையில் பணிபுரியும் அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு காலகட்டமாக இது விளங்குகிறது. இடம் விற்கலைன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல விலைக்கு போகும். நல்ல இடமா ஃப்ளாட்டு வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அது குதிர்பாடாகும். உங்கள் எண்ணங்கள், அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்கப் போகிறது. பணம் பல வகையிலிருந்து பையை நிரப்பும். ரெண்டாம் இடத்து அதிபதி 2இல் ஆட்சி பெறும். அவரே ராசிநாதன் தான். இருந்தாலும் பொருளாதார மேன்மை இருக்குது, சுபீட்சம் இருக்குது. கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பாகிஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதால ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் அவருடைய வீடு ஆட்சி வீடாக இருந்தாலும் சில நேரங்களில் உங்களுக்கு நேரம் சரியில்லாத போது அது கொல்லுன்ற மாதிரி ஸ்டேஜுக்கு வரலாம் இல்லையா? அந்த வார்த்தை தவறாக அந்த ஒரே வார்த்தையில் பிரச்சனை வரலாம் இல்லையா? அதனால் இந்த ராசி அன்பர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். பேசுவதில் ரொம்ப விழிப்புணர்ச்சி தேவை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதால நல்ல லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு மாதமாகவும் இது விளங்குகிறது. ஏன்னா அடுத்த 15 நாள் அவர் மூணாம் இடத்துல உச்ச நிலைக்கு போயிடுறாரு சுக்கிர பகவான். ராகு பகவான் வேற 3ல் இருக்கார். எப்பவுமே இந்த மூணாம் இடம் ராகு இருந்தால் அதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றும் இல்லைங்க. இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். மூணாம் இடத்துல ராகு கேதுக்கள் அமர்ந்தால் அப்படி ஒரு இமாலய ஒரு பலனை ஜோதிட கிரந்தம் பலனை பெறுவீர்கள்னு ஜோதிட கிரந்தம் வலியுறுத்தி சொல்கிறது. எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் பெருசாக பெருசாக பிளான் பண்ணுவீங்க. உங்கள் முயற்சி பெரிய முயற்சியாக இருக்கும். சாதாரணமாக ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு கடையை விஸ்தீர்ணம் பண்ணலான்னா ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு கடன் வாங்கி விஸ்தீர்ணம் பண்ணுவீங்க. ஏன்னா இருக்கிறத பிரம்மாண்டம் பண்ணுவார். பிரம்மாண்ட நாயகன்னு பேர் அவர். அதனால் இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் எல்லாம் கருத்து வேறுபாடு வரலாம். மற்றபடி உங்களுக்கு இந்த மூணாம் இடத்து ராகு உங்களுக்கு எல்லா நிலைகளிலும் அவர் பெரிய ஒரு வெற்றியை தேடித்தரப்போகிறார். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, வெளிநாடு போகணும்னு போகிறவங்களுக்கு தாராளமாக நல்ல தகவல் வரும். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்த்துங்க. வெளிநாடு போகணும்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் போகலாம். இது போன்ற காலங்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு அம்சத்தை தரும் அப்படின்னு சொல்லணும். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த மூணாம் இடத்துல உங்களுக்கு சுக்கிரன் இருக்கார். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அதே நேரத்தில் 8ஆம் இடத்து அதிபதியும் 3ல் வந்து உட்காந்துருக்கார். அதனால் உங்களை பொறுத்தவரையும் அது எல்லாத்துலேயும் நண்பர்கள் மட்டும் இல்லை, உங்கள் உடன் பிறந்தவர்கள்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்கிறோம். மற்றபடி உங்களுக்கு கலைத்துறையில் பணிபுரியும் அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு காலகட்டம். ஏன்னா 5க்கும் 10க்கும் உடையவர் இல்லையா சுக்கிரன், அவர் உச்ச நிலையில் இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ காலமாக நீங்கள் வேலைவாய்ப்பு இல்லாமல் வீட்டில் சும்மா இருந்த நீங்கள் இப்போது உங்களை தேடி வரும் வேலைவாய்ப்பு. அதுவும் ஒரு வேலைன்னா அடுத்த நாள் மறுநாள் இன்னொரு வேலையை தேடி வரும். ரொம்ப சாதாரணமாக ரொம்ப இருந்தவங்க பிஸி ஷெட்யூல் ஆகிடும். உங்களுக்கு ரொம்ப பிஸி ஆகிடுவீங்க. நல்ல ஒரு படம்ன்றது ரெண்டு, இன்னொரு படம் இன்னொரு சீரியல் அப்படின்னு கமிட்மெண்ட் ஆகி நீங்கள் நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். தொழில் காரகன், அதாவது உங்களுக்கு அந்த 10ஆம் இடத்த அதிபதி நல்ல நிலையில் இருக்கான். காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானும் 10ஆம் இடத்தை பார்க்க போகிறார். உங்களை பொறுத்தவரையிலையும் குரு பார்வை கோடி நன்மை. அப்போ தொழில் ரீதியாக உங்களுக்கு பெரிய திருப்புமுனை. கலைத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு காலகட்டம். சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது.
காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் சிறப்பான காலகட்டம். சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க. தொழில் நல்ல அபிவிருத்தி ஆகும். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்த அதிபதி 3ஆம் இடத்துல தான் இருக்கார். அப்போ வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய, உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க இல்லை உங்களுக்கு மேலே வேலை பார்க்குறவங்க எல்லாம் உங்களுக்கு ஆதரவாக அனுசரணையாக இருப்பாங்க. புதுசாக புதுசாக வேலைவாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு வேலைவாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு ஏற்படும். அசிங்கம் அவமானத்தை கொடுக்கக்கூடிய இடம் 8ஆம் இடம். அப்படி இருந்ததால் 8ஆம் இடம் குரு பார்வையில் இருப்பதால் எந்த ஒரு அசிங்கமும் அவமானமும் ஏற்பட்டு விடாது. 9ஆம் இடத்தை 9ஆம் இடத்தை அதிபதி புதன் பார்க்கிறார். மீனத்திலிருந்து 9ல் கேது இருக்கார். காரகோ பாவனாஸ்தின்னு சொல்லலாம். இல்லை 9ல் கேது இருந்தால் என்ன ஒரு நிலை அப்படின்னா, தகப்பனுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். தகப்பனுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. வெளிநாடு போகக்கூடிய அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். உங்களுடைய தாஸ்தாவேஜுக்களை சரிவர எடுத்து செல்லுங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறோம். 10ஆம் இடம் தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்கும். தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது. 11ஆம் வீட்டை சனி பகவான் பார்க்கிறார். மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் அனுசரித்து போங்க. மற்றபடி உங்களுக்கு 12ஆம் இடம் குரு பார்வையில் இருப்பது என்பது மாபெரும் சிறப்புங்க. 12ஆம் இடம் குரு பார்வையில் இருப்பது என்பது மிக மிக சிறப்பு. சாதிக்க போகிறீங்க. அதாவது செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. அவன் ஒன்றுக்கும் நான், அதாவது இந்த ராசி அப்படின்னாக்கா 4ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். அவர் 4ஆம் இடத்துல உட்காந்து 12 பார்க்குறார் அப்படின்னும்பொழுது உங்களை பொறுத்தவரையிலையும் சொத்து பத்தில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க. அப்படி ஒரு நிலை கண்டிப்பாக ஏற்படும். சாதிக்க போகிறீங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கிறார், சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கிறார். இதை பொறுத்தவரையிலையும் செவ்வாயினுடைய காரகத்துவம், சுக்கிரனுடைய காரகத்துவம், புதனுடைய காரகத்துவம், பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், சினிமா கலைஞர்கள், டான்ஸ் மாஸ்டரு, மியூசிக்கு டைரக்டரு, வாய்ப்பாடு, அதாவது சிங்கர், இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் ஒரு சிறப்பான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் ஏழரை சனி இருந்தாலும் பயப்படாதீங்க. மற்றபடி உங்களுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை கண்டிப்பாக உண்டு. இந்த மகரத்துக்கு 8, 9, 10 ஆகிய தேதிகள் சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இந்த சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லிக்கிங்க.
புதுசாக எதுவும் ப்ராஜெக்ட் பண்ணாதீங்க. வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றபடி வண்டி வாகனங்களில் யூஸ் பண்ணாதீங்க. சந்திராஷ்டம நாளில் நம்ம எப்பவும் அடிக்கடி வலியுறுத்தி சொல்கிறது, ஆஃபீஸ் போனால் கூட சொந்த வண்டி எடுத்துன்னு போகாதீங்க, வாடகை வண்டியில் போங்க. வழியில் ரிப்பேர் ஆனாலும் இன்னொரு வண்டி மாறி போயிட்டே இருக்கலாம். ஆனால் சொந்த வண்டி ரிப்பேர் ஆனால் அங்கே ரிப்பேர் பண்ணி அதை எடுத்துக்கிட்டு போய் அப்புறம் ஆஃபீஸ் போகணும். உங்களுக்கு செலவு ஒரு பக்கம் இருந்தாலும் மன உளைச்சல் ஏற்படும். எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 8ஆம் தேதி, 9ஆம் தேதி, 10ஆம் தேதி சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் மிகுந்த விழிப்புணர்ச்சியோடு இருங்க. மற்றபடி இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த பங்குனி மாதம் கிரகங்கள் அளப்பரிய ஒரு பலன்களை வழங்கப் போகிறது. சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.